Hi friends, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம என்ன சொல்கிறது, தமிழ்நாட்டில் எங்கே பாரு ஒரே மழை மழைன்னு மழையாக பேஞ்சிட்ருக்குங்க. இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவிலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளாக செம்ம மழை. சரி அதெல்லாம் எதுக்குடா நீ சொல்கிறேன்னு கேட்டால், சரி பாப்பாவை எப்படி வச்சுருக்கோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இங்கே இருங்க, எப்படி என்னை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ பேக் கேமராவில் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஆள் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க. பாப்பா பாப்பா, ஏய் என்ன பண்ற? குழுவுறதா? குழுவுறதா? என்னடா அது? யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆளை வந்துட்டு ஒரு சொட்டரை போட்டு அதோட வீட்டுக்குள்ளே நாங்கள் வச்சுட்டோம். பாப்பாவுக்கு வந்து இதான் வீடு. ஆள் வந்துட்டு இப்போலாம் வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா அடிக்கடி வந்து குப்புறக்கு அடிச்சிருதுங்க. அதனால வந்துட்டு தான் லாக் பண்ணி வச்சுருக்கோம். இல்லைனா வந்துட்டு இப்போ ஜிப்பை ரிலீஸ் பண்ணோன்னா உடனே குப்புறக்கு அடிச்சிரும். அதனால் வந்துட்டு பாப்பாவை உள்ளே லாக் பண்ணி வச்சு அப்பப்போ வந்துட்டு வந்துட்டிங்கன்னா பெட்டையே தலைகீழாக திருப்பிடுது. ஒரு ஆள் பக்கத்துலேயே உக்காந்துட்டு இருக்கணும். இங்கே இருங்க பாப்பா, ஐயா பாப்பா என்னடா பண்ணுறீங்க? பாப்பா ஐயா பாப்பா, என்னடா அது?
ஏய் மழை இல்ல, நான் போயிட்டு இந்த பாத்திரத்தை கழுவிட்டு வந்துடுறேன்.
இங்க பாருங்க பா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நானே இந்த கம்பெனி பவுச் இருக்கேன்
எப்படி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க. பாப்பா டே
ஏ போயிட்டு வந்துட்டா.
இங்க அம்மா எங்க போயிட்டாங்க? இங்க கூப்பிடு பாப்பா, கூப்பிடு. என்ன பண்ணுன்னு பாப்பா,
அம்மா ஆரடி செல்லக்குட்டி
கூப்பிடு, சிரிக்க வை.
இங்க பாரு.
வேற ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அம்மா கூப்பிட்டா உடனே சிரிப்பாங்க. பாருங்க எப்படி உதைக்குதுன்னு.
ஓய் அம்முக்குட்டியே, சரி பாய் பாய்.
வேற ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்துட்டு இப்போ கொஞ்சம் அரை தூக்கத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அரை தூக்கத்துக்கு போயிடுச்சா? வேறுங்க, அதனால தான் வந்து இப்போ கொஞ்சம் ரியாக்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பாப்பா வந்துட்டு மழை பெய்யறதுனால சொட்டர்லாம் போட்டு ஆளை சேஃபாக படுக்க வச்சாச்சுங்க. இருங்க எப்படி பார்க்குது நான். டேய் பாப்பா, ஏதாச்சும் பேச்சு சவுண்டு கொடுத்தோன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எதனாலன்னு கேட்டிங்கன்னா மழை பெய்யுதுல, அதனால பாப்பா எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு காட்டுறதுனால தான் இந்த வீடியோ. வீட்டில் எங்கடான்னு கேட்டிங்கன்னா இங்கே இருங்க, கிச்சனுக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க மேடம். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ வரும் இதுக்கப்புறம். பாய்.